வேற என்ன வரும்? இல்லை இல்லை இல்லை.
டச்சு எடுத்துகிட்டு போகணும். டச்சு செகண்டில் என்ன ரேட்ண்ணா ஆகுது?
செகண்ட் செல் இல்லைங்க, புதுசு தான் இருக்குது.
புதுசு தான் வருது, செகண்ட்ஸ் இல்லை.
செகண்ட் செல்
இதெல்லாம் கேரண்டி கிடையாதுங்க.
கீழே வச்சுருக்க எல்லா செல்லுமே கேரண்டி இருக்குங்க. எல்லா செல்லுக்குமே இருக்குது.
ஏதோ ஒன்று இப்போதைக்கு எடுத்துப்போம், அப்புறமேட்டு பார்த்துக்கலாம்.
போடுறதே போடுறீங்க, என்ன நமக்கு 1500 போட்டால் அது டச்சு எடுத்துகிட்டு போயிடலாமே போய்.
போடுறதுன்னா அப்புறமேட்டு வாட்டுக்கு டச்சு டச்சு அதுக்கெல்லாம் நல்லா இருக்கும்.
உற்சாகமான மாலை வணக்கம் சார். வாய்ஸ் கேக்குதுங்களா?
போடுறது நல்லா இருக்கும். இப்போதைக்கு ஒன்று எடுத்துகிட்டு போவோம், ஏதோ ஒன்று.
சார் வாய்ஸ் உள்ள போயிட்டு இருக்குங்க சார்.
உள்ள போகுதுங்களா?
இப்போ லாபாவிலே கேமரா வருதுங்கண்ணா. வேறு வேறு எது கேரண்டியோட 1500 வருது.
ஹலோ சார், வாய்ஸ் கேக்குதுங்களா?
கேக்குதுங்க சார். கேக்குது சார், கேக்குது சார்.
இதில் கேமரா வரும். ஆனால் இது ப்ளூ கலரில் கொஞ்சம் தான் இருக்குது.
கிளியரா இருக்குங்களா?
ஒரு சிலர் கருப்பு வேணும்பாங்க.
கொஞ்சம் எக்கோவோட வருதுங்க சார்.
இது லாபா
அதுவும் லாபம் தான்.
செல்லுக்கு சார்ஜர் ஏற மாட்டேங்குது.
செல்லு
ஏற மாட்டேங்குது.
ஃபோன் பார்க்காத தெரியுது.
சார்ஜர் இது காமிக்க மாட்டேங்குது. அந்த பாயிண்ட் சார்ஜர் போட்டால்
எதுவுமே
சார் வாய்ஸ் கேக்குதுங்களா?
காட்ட மாட்டேங்குது. ஆனால் ஏறுது பாயிண்ட்டு, ரொம்ப ஸ்லோவாக ஏறுது.
கேக்குதுங்க சார். ஓகே ஓகே,
சரி, கொண்டு வா பார்க்கலாம்.
ஆ.
ஓகே, ஸ்லைடு தெரியுதுங்களா?
தெரியுதுங்க சார்.
Okay, thank you. So அனைவருக்கும் உற்சாகமான மாலை வணக்கம். என் பேர் மணிகண்டன். ஸோ உங்க எல்லா சார்பாகவும் BTM குரூப் ஆஃப் கம்பெனி சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்க நிலைமை எல்லாத்தையும் வந்து வருக வருக நான் கூட வருகை இருக்கேன். ஸோ இந்த ப்ரோக்ராம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரன் பண்ணிட்டே இருக்கிறோம். ஸோ என்ன கமிட்மெண்ட் கொடுத்தோமோ அதை வந்துட்டு செய்யக்கூடிய வேலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இறங்கி இருக்கிறோம். Okay, so Banyan Tree Market Private Limited. So இன்னைக்கு நிறுவனம் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆக போகுது. இந்த மே 25ஆம் தேதி வந்துச்சு அப்படின்னா 2 வருஷம் கம்ப்ளீட் ஆக போகுது. ஸோ இன்னைக்கு எனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்து என்னுடைய நண்பருக்கு அந்த நேரத்துல நான் நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த எழுத்துலாம்
அடுத்த நாள்
அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு உருவாக்கி இன்னைக்கு நிறைய மக்களோட வாழ்க்கையில வந்து ஒரு பொருளாதார மாற்றத்தை உருவாக்கி
வேறு வேறு செகண்டில் வருமா மொபைலு?
செகண்ட்ஸில் வந்துட்டு தானே இருக்குது. நாங்கள் வாங்குறது
நம்மளுடைய BTM குரூப் ஆஃப் கம்பெனிஸோட எம்டி மிஸ்டர் தீபக் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல எல்லா சார்பாகவும் நன்றியும் பாராட்டுகள் நம்ம தெரிவிச்சுக்கலாம்.
நீங்கள் எடுத்து போய் இன்னும் சேல் பண்ணுறது
ஸோ இன்னைக்கு கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம் பார்த்தீங்கன்னா கடந்து வந்து அதை நோக்கி போயிட்டு இருக்கு.
வேணும்.
ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் ஒவ்வொரு அப்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அங்க பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்துட்டு எல்லாமே பண்ணினது வந்து பார்த்தீங்கன்னா உங்க முழுக்க முழுக்க உங்க பிடிஎம்ல இருக்கக்கூடிய மக்களோட பெனிஃபிட்காக மட்டுமே தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு BTM குரூப் ஆஃப் கம்பெனிஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன பண்றாங்க, இது எந்த மாதிரி ஒரு வருமான வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஸோ இந்த ப்ரோக்ராம் கரெக்டாக கவனிங்க. இந்த சொல்லக்கூடிய விஷயத்தை எடுத்து போய் உங்க வாழ்க்கையில அப்ளை பண்ணுங்கிற பட்சத்துல வந்துட்டு நிறைய மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில ஏற்படும். ஸோ வந்துட்டு ஒரு பொருளாதார மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்க அடைய முடியும்.
ஆ,
ஸோ இன்னைக்கு வந்துட்டு கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, கம்பெனி BTM group of கம்பெனிஸே வந்துட்டு நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ட்ரஸ்ட் மேக்கர்.
இந்த அம்மா எப்போ டவுட் கேட்க தான் வரும்.
அதாவது எம்டி வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த வார்த்தை பயன்படுத்துறாரு. BTM நிறுவனங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்ப நடந்துட்டு இருக்கிற தலைமுறைக்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது கிடையாது.
சந்தையா அந்த கோவிந்தராஜா 7000 ரூபா கொடுத்தாரு.
அடுத்த தலைமுறைக்கும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கறதுக்கு தான் இந்த BTM companies வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
மீதி 500 நான் நாளைக்கு தரேன்னு சொல்லிட்டாங்க.
ஸோ அதே மாதிரி கம்பெனியோட மிஷன் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஸோ ரொம்ப சிம்பிளா ஒரு விஷயத்த பண்றோம். ஸோ அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஈவனா இருக்கும். இன்னைக்கு வந்துட்டு வாய்ப்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சரிசமமான வாய்ப்புங்கிறது வெளியில எங்கேயுமே கிடையாது. ஒரு மேனேஜர் இருக்கிறாருன்னா அந்த மேனேஜருக்கு என்ன வருமானமோ அது கீழே இருக்கிறவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வருமானம் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு எம்டி இருக்கிறாருன்னா அந்த எம்டிக்கு கீழே இருக்கக்கூடிய ஸ்டாஃபுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் அவங்களுக்கு ஈக்குவலா கிடைக்காது. ஆனா இன்னைக்கு நம்மளுடைய BTM கம்பெனிஸ்ல உருவாக்கி இருக்க இந்த மார்க்கெட்டிங் பிளான் அப்படிங்கிறது ஸோ அனைவருக்கும் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி. எனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கோ அதே தான் உங்களுக்கும், உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு, உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கோ அதே தான் இனி அடுத்த வரக்கூடியவங்களுக்கும் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈவன் ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும். ரெண்டாவது, இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை எல்லா இடத்துலையுமே நீங்க வந்து பயன்படுத்தி, ஸோ வந்துட்டு குறிப்பிட்ட ஒரு இடத்துல மட்டும்தான் இது வந்துட்டு படிச்சவங்க மட்டும்தான் பண்ண முடியும், நல்ல பேச்சு திறமை இருக்கிறவங்க மட்டும்தான் பண்ண முடியும் அப்படிங்கிறதுல எதுவுமே கிடையாது. இந்த வாய்ப்பு அப்படிங்கிறது எல்லாத்துனாலையும் ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம், எல்லாத்தினாலையும் சரிசமமா செயல்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த BTM group of companies உருவாக்கக்கூடிய இந்த ஒரு பிளான். ஓகேங்களா? ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கம்பெனி என்ன பிசினஸ் பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா BT Banyan Tree Market Private Limited, Banyan Tree Home Appliances, Banyan Tree Real Estates Private Limited, Banyan Tree Clubs and Resorts Private Limited, Banyan Tree Imports and Exports Company, BTM Digital Media TV வந்து பார்த்தீங்கன்னா மீடியால வந்து பார்த்தீங்கன்னா டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா BTM Ajith Memorial Charitable Foundation sir trust வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. அந்த மாதிரி இதையும் தாண்டி இன்னும் நிறைய நிறுவனங்களும் சரி, நிறைய வியாபாரங்களும் சரி கம்பெனி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த கம்பெனி பண்ணிட்டு இருக்கிற பட்சத்தில் நமக்கு என்ன இங்க ப்ராஃபிட், இங்க நமக்கு என்ன ஒரு பெனிஃபிட் கிடைக்க போகுது அப்படின்னா, ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் பேக்கேஜ் வந்து பண்ண கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா இங்க 8,000, 16,000, 32,000, 64,000, 1,28,000, 2,56,000, 5,12,000 இந்த மாதிரி வந்து ஒரு 7 பேக்கேஜஸ் வந்து வச்சிருக்காங்க. ஸோ 8,000 ரூபாய் பேக்கேஜ் எடுக்கிறவங்களுக்கு இங்க மந்த்லி ரிட்டர்ன்ஸ் எவ்வளவு கிடைக்க போகுது அப்படின்னா 1,200 ரூபாய் கிடைக்க போகுது. எவ்வளவு நாளைக்கு கிடைக்கும் அப்படின்னா 20 மாசத்துக்கு அது போல கிடைக்கும். ஸோ மொத்தமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் எவ்வளவு அப்படின்னா 24,000 ரூபாய். இதே 16,000 ரூபாய் பேக்கேஜ் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதம் 2,400 ரூபாய் கிடைக்கும். 20 மாசம் 48,000 ரூபாய் கிடைக்கும். 32,000 ரூபாய் பேக்கேஜ் எடுக்கிறாங்க அப்படின்னா 4,800 ரூபாய் கிடைக்கும் மாசம். உங்களுக்கு வந்துட்டு 20 மாசத்துக்கு 96,000 ரூபாய் கிடைக்கும். இதே 64,000 ரூபாய் பேக்கேஜ் எடுக்கிறாங்க அப்படின்னா மாதம் 96,000 ரூபாய் கிடைக்கும். 20 மாசம் 1,92,000 ரூபாய் கிடைக்கும். இதே வந்து 1,28,000 ரூபாய் பேக்கேஜ் எடுக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு மாதம் 19,200 ரூபாய் கிடைக்கும்.
19,200 ரூபா. 20 மாசம் 3,84,000 கிடைக்கும். இதே 2,86,000 பேக்கேஜ் எடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் 38,400 ரூபாய். 20 மாசம் 7,68,000 ரூபாய். இது 5,12,000 ரூபாய் பேக்கேஜ் எடுக்கிறாங்களா அப்படின்னா 76,800 ரூபாய் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாத வருமானம் கிடைக்கும். 20 மாசத்துக்கு 15,36,000 ரூபாய். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் மாதம் இதுல இருக்கக்கூடிய வருமானங்கள் உங்களுடைய வேலட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ இது சொல்றீங்க, இது எந்த மாதிரி வரும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்குள்ள ஒரு கேள்வியா இருக்கும்.
ஹென்ரிச் கிளாசன் வேற லெவலில் ஆடிருக்காருங்க இந்த வருஷம் பொறுத்தவரையும். எஸ்பெஷலி அகெயின்ஸ்ட் ஸ்பின், இந்த மாதிரி ஃப்ளாட் பேட் பண்ணும்போது ஸ்பின்னர்ஸ் வேற ஆப்ஷனே கிடைக்காதுங்க. அதே மாதிரி தான் 360 டிகிரி அதில் ஆடி இருக்காரு இந்த வருஷம்.
சாரி, வாய்ஸ் கேக்குதுங்களா?
ஹிட்டிங்க்கு பேர் போனவர்.
சாரி,
அண்ட் மிடில் ஆர்டர்ல இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ப்ளோசிவான ஒரு ஃபினிஷ் கொடுக்கும்போது
கேக்குதுங்க சார். Okay, thank you. So இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர் பேக்கேஜஸ் வந்து கொடுக்குறாங்க.
கிடையாது. இந்த மாதிரி ஒரு ஸ்டார்ட் ஜெட் அபிஷேக் சர்மா
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக்கேஜ்ல தான் வரணும் அப்படிங்கிற எந்த ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனும் கிடையாது. உங்களால என்ன பேக்கேஜ்ல உள்ள வர முடியுமோ அந்த பேக்கேஜ்ல உள்ள வரலாம். 8,000 ரூபாய் போட்டிருந்தாலும் ஓகே தான், இல்ல 1,28,000 போட்டாலும் ஓகே தான். நீங்க எந்த பேக்கேஜ்ல உள்ள வரீங்களோ அதுக்குரிய பேக்கேஜுக்கு உண்டான பெனிஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும்.
முக்கியமான காரணமா இருக்கு.
31 சிக்ஸர்ஸ் அடிச்சிருக்காரு இது வரைக்கும் சிங்கிள் ஹேண்டடா. அண்ட் அதெல்லாம் தாண்டி இது வரைக்கும் வந்து ஒவ்வொரு எக்ஸ்ப்ளோசிவ் பேட்டருக்கு எதிராக ஏதாவது ஒரு வீக்னஸ் போலர்ஸ் எடுத்திருக்காங்க. ஆனா இவருக்கு எதிராக ஏதாவது வீக்னஸ் தெரியுதா உங்களுக்கு?
எஸ், டெஃபினட்டா இவருக்கும் ஒரு வீக்னஸ் இருக்குங்க. ஸ்லோ விக்கெட்ஸை ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காரு. எஸ்பெஷலி சேசிங் போது நம்ம பார்த்தோம், சென்னை சூப்பர் கிங்ஸ் அகேன்ஸ்டா எப்படி ஸ்ட்ரகிள் பண்ணாரு, ஆர்சிபிக்கு அகேன்ஸ்டா எப்படி ஸ்ட்ரகிள் பண்ணாருன்னு. வீக்னஸ் எல்லா பேட்டருக்கும் இருக்குங்க. உலகத்துல எந்த பேட்டரும் வந்து சொல்ல முடியாது எனக்கு வீக்னஸ் கிடையாதுன்னு. இவரோட ஒரே வீக்னஸ் என்னன்னா சில வாட்டி ரொம்ப ஓவர் அக்ரெசிவா போறது மட்டும்தான். அது வந்து ஒரு மென்டாலிட்டி வீக்னஸ் தாங்க. கேம் வைஸ் நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து நிறைய ஃபீட்டை யூஸ் பண்ணி ஸ்பின்னர் அடிக்க மாட்டாரு. ஸோ ப்ராபப்ளி நீங்க லெக் ஸ்பின் போட்டு நீங்க ட்ரை பண்ணலாம்.
அந்த ட்ரிபிள் கார்டு பார்க்கலாம்.
பட் மோஸ்ட் சிக்ஸஸ்ன்னு பாத்தீங்கன்னா 1 அவே ஃப்ரம் சுனில் நரேன் இந்த மேட்ச்.
யாரும் எதிர்பார்த்திருப்பாங்க நம்பர் 1 பொசிஷன்ல சுனில் நரேன் இருப்பாருன்னு இந்த சீசன்.
பார்த்து ஏத்த மேல கொஞ்சம் ஏத்த இடமே இல்லையா?
அங்கே மாலோஜ் ரசம் ஏற்றுவாங்க.
ஆனா
அதை விட்டு அந்த அபி ஃபவுண்டர்ஸில் ஏற்றுவாங்க.
அபிஷேக் சர்மா நான் அதுதான் சொல்லியிருந்தேன், அவரோட இம்பாக்ட்
சாரி, இடையில வந்து போனா போன் வந்துகிட்டே இருந்துச்சு, அது
300
பெரிய ரன் அடிக்கலனாலும் அந்த மாதிரி ஒரு இம்பாக்ட் கொடுத்திருக்காரு அபிஷேக் சர்மா.
கேட்டது. ஓகே,
பட் எனக்கு தெரிஞ்ச ஹென்ரிக்
ஸோ இந்த மினிமம் நாம வந்து பார்த்தோம்னா என்ன பேக்கேஜ், ஒரு 8000 பேக்கேஜ்ல நம்ம உள்ள வரோங்கிற பட்சத்தில் இதுல நமக்கு எந்த மாதிரி ஒரு வருமான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ 8000 ரூபாய் போடுறாங்க அப்படின்னா மாதம் 1600 ரூபாய் 20 மாசம், சரிங்களா? ஸோ இதுல இன்னும் கூடுதலான ஒரு வருமான வாய்ப்பு கொடுக்குறாங்க. எந்த மாதிரி அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய அந்த 24,000 ரூபாய் அப்படிங்கிறத 3 மடங்கு கூடிய பணத்தை நம்மளுடைய விருப்பத்தின் பேரில் எப்படி வேணாலும் இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம
அவரும் வந்து பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு. மத்த யாராவது வந்து பெர்ஃபார்ம் பண்ணாத சமயம் அவர் நின்னு பெர்ஃபார்ம்
16 ஜிபியில் தான் இருக்குது, 4 ஜிபி
அச்சீவ் பண்ண முடியும். எப்படி அப்படின்னா இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் பிளான்னு ஒன்று இருக்கு.
தான் இந்த 20 மேட்ச்ல நம்ம பார்த்துருக்கோம்.
ஒர்க்கிங் பிளான்ங்கிறது என்னன்னா ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு 3 டைப் ஆஃப் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறாங்க.
ஒரு போலர்,
4 ஜிபியில் வருது, 8 ஜிபியில் வருது.
அந்த 3 டைப் ஆஃப் இன்கம் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்க 24,000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து அச்சீவ் பண்ண முடியும்.
போட முடியும்.
அதே 16,000 பேக்கேஜுக்கும் அதே 3 மடங்கு 3 டைப் ஆஃப் இன்கம்ல வந்து 48,000 ரூபாய் பண்ண முடியும். இந்த மாதிரி நீங்க என்ன பேக்கேஜ் எடுக்கிறீங்களோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா 3 டைப் ஆஃப் இன்கம்ல குயிக்கா வந்து பார்த்தீங்கன்னா அதுல வந்து நீங்க அச்சீவ் பண்ண முடியும்.
16 ஜிபி
ஸோ நம்ம எப்படி பண்ண போறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒர்க்கிங் கண்டிஷன்ல என்ன மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்னா receive monthly self income only from the date of joining.
Performance வந்துட்டு இருக்காரு.
அதாவது நம்ம எந்த டேட்ல போடுறோமோ அந்த டேட்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்குரிய மந்த்லி பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேட்ல வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர் ரெஃபரல். நம்ம யாருக்காவது இந்த வேலட்டை நம்ம ரெஃபரல் பண்றோம், இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் பேக் வந்து ரெஃபரல் பண்றோம் அப்படின்னா அதுல வந்து பார்த்தீங்கன்னா என்ன பேக்கேஜ் இருக்காங்களோ அதுல 10% வருமானம் நமக்கு ஒரு வருமானமா அந்த இடத்துல வந்து கொடுக்குறாங்க. இதே போனஸ் இன்கம்னு ஒண்ணு கொடுக்குறாங்க. அதை பின்னாடி உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10% வருமானம் நமக்கு கொடுக்குறாங்க.
450.
பவர் சைடுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்க இடத்துல கேரி ஃபார்வர்டுன்னு இன்கம்.
அது பிளாஸ்டிக் தான், சில்வர் தான்.
நம்ம எந்த பேமெண்ட் நம்ம வேலட்ல இருந்து நம்மளுடைய பேங்க்குக்கு ரிசீவ் ஆச்சுனாலும் கம்பல்சரி 5% டிடிஎஸ் பிடிப்பாங்க, 5% சர்வீஸ் சார்ஜ் எடுத்துக்கிட்டு தான் பேலன்ஸ் அமௌண்ட் நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகும்.
அவர் எங்கிட்ட தான்.
ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் பேக் எடுத்துட்டாரு அப்படின்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 டைப் ஆஃப் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் ஆகும். ஓகேங்களா? எவ்ரி இன்கம் withdrawal ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 48 ஹவர்ஸ். நீங்க என்ன withdrawal பண்றீங்களோ அந்த withdrawal வந்து 48 ஹவர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதுல வந்து நம்ம எடுக்கக்கூடிய ஐடி எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 8000 பேக்கேஜ் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதுதான் வந்துட்டு நமக்கு காமிக்கக்கூடிய ஒரு டிஸ்பிளே. இதுல வந்து 8000 பேக்கேஜ்ல கரண்ட் பிளான்ல வராங்கன்னா அவங்களுக்கு ஃப்ரெஷ் அவுட் அப்படிங்கிறது வந்து 24,000, 3 மடங்கு கொடுக்கக்கூடிய பணத்தை இன்ஸ்டன்டா என்ன பண்றாங்க அப்படின்னா வேலட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கேஒய்சி வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே தான் அப்டேட் பண்ணிக்கணும். ஸோ நீங்க கேஒய்சி அப்டேட் பண்ணுங்கிற பட்சத்துல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணம் வரக்கூடிய வருமானத்தை வந்து உங்களோட பேங்க் மூலியமா நீங்க வந்து withdrawal எடுத்துக்க முடியும். ஓகேங்களா? சரி, ஓகே. இதுல வந்துட்டு நீங்க வந்துட்டு இந்த 24,000 ரூபாய் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க குயிக்கா அச்சீவ் பண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஷார்ட்கட் ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லி கொடுக்குறேன். அதைப்படி நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நார்மலா நீங்க வந்து இந்த பிடிஎம் நிறுவனத்தில் சக்சஸ் ஆகிறத விட மிக விரைவில் வந்து கூட உங்களால சக்சஸ் ஆக முடியும். அது எந்த மாதிரி ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சக்சஸ் ஃபார்முலா நீங்க வந்து ஒர்க் பண்ணி சீக்கிரமா அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஃபார்முலா நீங்க ஃபாலோ பண்ணலாம்.
நம்ம ஆளுங்கெல்லாம் ஒலிம்பிக்ல நல்லா இது பண்ணாங்க. இப்பெல்லாம் ரொம்ப கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. இவங்க இந்த கிரிக்கெட்டு
என்ன அப்படின்னா இது வந்து பாத்தீங்கன்னா கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா கம்பல்சரி அப்படின்னு சொல்லி ஒரு ரெக்கமெண்டேஷன் பண்றது கிடையாது.
கபடிக்கு ஓரளவுக்கு வந்திருக்கு. மற்றபடி கிரிக்கெட் மட்டும்தான்.
ஆனா இதுல நாங்க ரெக்கமெண்ட் பண்றது என்ன அப்படின்னா, நீங்க ஒர்க் பண்ணி சீக்கிரமா அச்சீவ் பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணணும். என்ன அப்படின்னா, இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 8000 பேக்கேஜ் எடுத்துட்டீங்க, ஓகேங்களா? நீங்க உங்களுடைய நண்பருக்கு இதே மாதிரி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் பேக் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரெஃபரல் பண்றீங்க, ஓகேங்களா? அப்படி ரெஃபரல் பண்றங்கிற பட்சத்தில் நீங்க மினிமம் ஒருத்தரை நீங்க ரெஃபரல் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் எவ்வளவு அப்படின்னா 800 ரூபாய், ஓகேங்களா? ஒரு பேக்கே, ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் பேக்கை வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரெஃபரல் பண்றதுக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் எவ்வளோ? 800 ரூபாய். இதுவே வந்து பாத்தீங்கன்னா மினிமம் ஒரு 10 பேர்த்துக்கு அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் பேக்கை ரெஃபரல் பண்றங்கிற பட்சத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் எவ்வளவா இருக்கணும் அப்படின்னா 8000 ரூபாய், ஓகேங்களா? சோ நீங்க ஒருத்தர் ரெஃபரல் பண்ணா உங்களுக்கு 800 ரூபாய் வருது அப்படின்னா 10 பேர்த்து ரெஃபரல் பண்ணா 8000 ரூபாய் வருது. சோ இதுல எவ்வளவு நாளையில வந்து பாத்தீங்கன்னா நீங்க பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்களே காலதாமதத்தை நீங்க டிசைட் பண்ணி. இதுல ஏன் இந்த 10 பேர்த்த நான் ரெஃபரல் பண்ற சொல்றேன் அப்படின்னா, நீங்க இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய பணத்தை எவ்வளவு குயிக்கா நீங்க ரிட்டர்ன்ஸ் நீங்க எடுக்கிறீங்க அப்படிங்கிறதா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்களும் சரி நானும் சரி ஒரே நேரத்துல 8000 ரூபாய் கொடுத்து நம்ம ஜாயின் பண்றோம், ஓகேங்களா? சோ நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் பேக்கை வேற யாருக்குமே ரெஃபரல் பண்ணல. எனக்கு கிடைக்கக்கூடிய மந்த்லி இன்கம் எவ்வளவு அப்படின்னா 1200 ரூபாய். 20 மாதம் வரையிலும் வெயிட் பண்ணி நான் அந்த 24,000 ரூபாய் பணத்தை நான் வெளியில எடுக்க போறேன், ஓகேங்களா? ஆனா இதுவே நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா இந்த பேக்கை வந்து பாத்தீங்கன்னா மினிமம் ஒரு 10 பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 நாளையில வந்து பாத்தீங்கன்னா இந்த வேலட்டை நீங்க இப்ப பிசினஸ் ரெஃபரல் பண்ணிடுறீங்க. ஒருத்தர் ரெஃபரல் பண்ணா 800 ரூபா வருது. அப்ப 10 பேர்த்த 10 நாள்ல ரெஃபரல் பண்ற பட்சத்துல நீங்க 8000 ரூபாய் நீங்க வந்து சம்பாதிக்கிறீங்க.
சந்திக்கும் போது
அப்போ நீங்க இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் பேக் ஜாயின் பண்றதுக்காக கிடைச்ச வரும் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ? 8000 ரூபாய். நீங்க இங்க என்ன பண்றீங்க, 10 நாளையில உங்களுடைய இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய பணத்தை நீங்க ரிட்டர்ன் எடுத்துட்டீங்க.
சீக்கிரம் வந்த மாதிரி ராகுல் ரிஸ்வான் இங்க அங்க போயிட்டாங்க.
ஸோ அந்த 8000 ரூபாய் அப்படிங்கிறத நான் ரெக்கமெண்ட் பண்றேன்.
ஏன்னா 277க்கு ரெஸ்பான்ஸ் 8 ரன் மட்டும் இருந்தாங்க மும்பை இந்தியன்ஸ்.
ஆனா இதுவே நீங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன பேக்கேஜ்ல வர்றீங்களோ அந்த பேக்கேஜ் நீங்க உங்களை நண்பர்கள்ட்ட ரெஃபரல் பண்றீங்கிற பட்சத்தில் நீங்க இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய பணத்தை மினிமம் ஒரு 10 நாள்ல கூட எடுத்துட முடியும்.
மும்பையோட சீசன் ஒரு நல்லா தெரிஞ்சிருக்கு. ஹார்திக் பாண்டியா வர்றது இல்ல, புவனேஸ்வர் குமாரா வராம இருக்காங்க.
அல்லது நீங்க ஃபாஸ்டா ஒர்க் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியும் கேப்பபிலிட்டி இருந்ததுன்னா 5 நாளிலையும் கூட இந்த இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய பணத்தை நீங்க ரிட்டர்ன் எடுக்க முடியும்.
மூணே மூணு ரன்னிங்ல தான் 11 இறங்குனாங்க.
ஸோ இதன் மூலியமா நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, நீங்க இன்வெஸ்ட் பண்ண பணம் பிரின்சிபல் அமௌண்ட்டை நீங்க withdrawal எடுத்துட போறீங்க.
ஒரு புது சீசன், ஒரு புது கேப்டன், புது கோச் அப்படின்னு லாஸ்ட் ஓவர்
அப்போ உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் இங்க ஏதாவது இருக்க போதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது.
புவனேஸ்வர் குமார் காப்பாத்துறாரு.
சரிங்க, இப்ப நம்மள மாதிரிதான் அந்த 10 பேருமே ரெஃபரல் பண்ணிருப்பாங்க, கரெக்டுங்களா?
ஹைதராபாத்
அப்ப அவங்களும் இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்காங்களா, அப்ப அவங்களும் ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்தா குயிக்கா எடுக்கணுமா இல்லையா?
ஒரு பியூர் அதிரடி
கண்டிப்பா எடுக்கணும்.
ஒரு நல்ல லீடர்,
அப்போ நீங்க இதை என்ன ஃபாலோ பண்ணுனீங்களோ அதுவே நீங்க அந்த 10 பேர்த்துக்கு நீங்க டூப்ளிகேட் பண்ணனால் மட்டுமே போதும், வேற எதுவுமே பண்ண வேண்டாம்.
இந்த மோதல்
நீங்க பண்ணாத விஷயத்த எதையுமே நீங்க கீழே இருக்கிறவங்க கிட்ட நீங்க தயவு செய்து சொல்ல வேண்டாம்.
கடைசி 10 நாள் இந்த
நீங்க என்ன ஃபார்முலா நீங்க ஃபாலோ பண்ணி இதுல ஒர்க் பண்றீங்களோ அதை மட்டும் நீங்க கரெக்டா சொல்லி ஃபாலோ பண்ணீங்கன்னா மட்டுமே போதும்.
லீக் ஸ்டேஜ்ல இந்த அழகான
இந்த பிடிஎம் நிறுவனத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க குயிக்கா வந்து பாத்தீங்கன்னா உங்களால அச்சீவ் பண்ண முடியும்.
ஸ்டேடியமுக்கு தான் போக போறோம்.
சரிங்க, ஓகே. அப்போ என்னுடைய பேலன்ஸ் இருக்கிற 16,000 ரூபாய் நான் எப்படி எடுக்கிறது?
277 தாண்ட மாட்டாங்க
சரி, இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க குயிக்கா அச்சீவ் பண்றதுக்காக மட்டுமே தான் இங்க நான் சொல்றேன் வச்சு இது கம்பெனி ரெக்கமெண்டேஷன் பண்ணது கிடையாது. ஓகே, இப்ப அந்த 10 பேர்த்தையும் நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, நீங்க என்ன ஃபார்முலா ஃபாலோ பண்ணீங்களோ அந்த 10 பேர்த்தையும் இதே ஃபார்முலாவை நீங்க ஃபாலோ பண்ண சொல்றீங்க. அவங்க 8000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் பேக் எடுத்திருக்காங்க.
சன்செட்டோட சேர்ந்து அப்படியே உள்ள போகுது.
அதே டிஸ்ட்ரிபியூட்டர் பேக்கை அவங்களும் என்ன பண்றாங்கன்னா, அவங்க இன்வெஸ்ட் பண்ண பணத்தை 10 நாள் எடுக்கிறதுக்கு இதே ஃபார்முலா ஃபாலோ பண்ண சொல்றீங்க.
ஐபிஎல் அந்த பிசினஸ் எண்டுக்கு வந்தாச்சு.
இதன் மூலியமா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கூடுதல் வருமானம் கிடைக்கும். அப்போ அந்த 24,000 ரூபாய் பணம் அப்படிங்கிற. ஸோ நார்மலா வெளியில இருக்கக்கூடிய டீ வந்து 4 டீ குடிக்கிறதுல அதுல 2 டீ குடிச்சாலே போதும், அந்த எனர்ஜி லெவல் வந்து சேம் டேல மெயின்டைன் ஆகுது அப்படிங்கிறது வந்து நிறைய ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கு.
இது நோக்கியா
ஸோ அதே மாதிரி நம்மளுடைய டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து நிறைய பேர் இதை கன்சியூம் பண்ணிட்டு நல்ல ரிசல்ட்ஸ் இருக்குது அப்படின்னு வந்து ஃபீட்பேக் ஓகேங்களா?
என்ன ரேட்டில் வேணும்?
அதனால மினிமம் பேக்கேஜ்ல வரவங்களுக்கு வந்து கம்பல்சரி வந்து அந்த டீ பேக் வந்து கிடைக்க போகுது. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 16,000 பேக்கேஜ் உள்ள வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 பட்டு சாரீஸ் வந்து கிடைக்கும்.
நோக்கியால
இதே ஒரு 32,000 பேக்கேஜ் வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 பட்டு சாரீஸ் கிடைக்க போகுது.
இது லாவா சவுண்டு நல்லா வரும்.
ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் இல்லாத வீடு கிடையாது, அதே மாதிரி புடவை சாரீஸ்க்கு இல்லாத வீடும் கிடையாது.
அது இதுவும் லாவா தான், இது கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
அப்படிங்கிற பட்சத்துல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்துட்டு வெளியில போயிட்டு மார்க்கெட்ல வந்து போனா சாரீஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ண தான் செய்றாங்க. ஆனா இங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் பேக் பர்ச்சேஸ் பண்ண பட்சத்துல வந்துட்டு இந்த சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனில இருந்து பார்த்தீங்கன்னா கிஃப்டாவே அந்த எங்களுக்கு கிடைக்கும் போது வித் ஜிஎஸ்டி பில்லோட கிடைக்கும்.
ஒரு வருஷம் வாரண்டி இருக்கு.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 64,000 பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பியூரிஃபையர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் போது.
லாவா
ஏன்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய வாட்டர் எல்லாமே அந்த பார்த்தீங்கன்னா கண்டாமினேட் பொல்யூட் ஆயிருக்குது. ஸோ நீங்க வந்துட்டு ஆரோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லயுமே கம்பல்சரி யூஸ் பண்றதுக்கான ரெக்கமெண்டேஷன் எல்லா இடத்துக்குமே பண்றாங்க.
அதுல
ஏன்னா எந்த அளவுக்கு வாட்டர் பார்த்தீங்கன்னா நல்லா பியூரிஃபை பண்ணி கன்சியூம் பண்ணும்போது ஹெல்த் ப்ராப்ளம் எதுவும் வராம இருக்கும், சரிங்களா? ஸோ அதே மாதிரி நம்மளுடைய வாட்டர் ஆரோ கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி அக்கௌண்ட்ல மட்டுமே தான் உங்க பேமெண்ட் கட்டணும். யாரோட கையிலையும் நீங்க வந்து பணத்தை பணம் ஹேண்ட்லிங் வந்து பண்ணக்கூடாது. அதே மாதிரி Paytm company for violence of company regulation are not responsible. அதே மாதிரி உங்களுடைய கிடைக்கக்கூடிய வருமானம், withdrawal கொடுக்கக்கூடிய வருமானம் கம்பல்சரி உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு மட்டுமே தான் வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் ஆகும். ஸோ கையிலயோ வந்து பார்த்தீங்கன்னா வேற எந்த ஃபார்மேட்லயும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காது. அதே மாதிரி கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க உள்ள வந்து குயிக்கா நீங்க சக்சஸ் ஆகணும் அப்படின்னா இப்போ நான் சொன்ன மாதிரி 10 பேர்த்து ரெஃபரல் பண்றது, நீங்க கம்பெனி ரெக்கமெண்ட் பண்றது வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர்த்தையாவது நீங்க ரெஃபரல் பண்ற பட்சத்தில் உங்களுடைய வருமானம் குயிக்கா எடுத்து வந்துட்டு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் பேக் உள்ள வந்து ஜாயின் பண்றாங்க அப்படின்னா அவங்க எடுக்கக்கூடிய பேக்கேஜ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய ப்ராடக்ட் வந்து 7 to 10 நாளையில வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வீட்டுக்கு வந்து டெலிவரி கைக்கு டெலிவரி ஆயிடும். அதே மாதிரி இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா பேக்கேஜ் உள்ள வர்றீங்க, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் 24,000 ரூபாய். ஒன்ஸ் அந்த 24,000 ரூபாய் அச்சீவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க இன்வெஸ்ட் பண்ணதுக்கு 3 மடங்கு கூடிய பணத்தை வந்து நீங்க withdrawal எடுத்துட்டீங்க. அது மட்டும் இல்லாம
209 rupees received on BharatPe.
நீங்க உங்களுடைய வேலட் என்ன பண்ணணும்னா குயிக்கா டாப் அப் பண்ணிக்கணும். உதாரணத்துக்கு நீங்க 8,000 ரூபாய் போட்டு 24,000 ரூபாய் அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னா திரும்பியும் நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா மறுபடியும் ஒரு 8,000 ரூபாய் போட்டு மறுபடியும் நீங்க டாப் அப் பண்ணிக்கலாம். மறுபடியும் போடக்கூடிய பணம் நீங்க 8,000 ரூபாயா இருக்கலாம், இல்ல 16,000 ரூபாயா இருக்கலாம், எவ்வளவு வேணாலும் இருக்கலாம்.
சிம்மில் சிம்மு சேவ் பண்ணது ஃபோனில் சேவ் பண்ணது.
ஸோ நீங்க எந்த பேக்கேஜ் வந்து டாப் அப் பண்றீங்களோ அது உங்களுடைய விருப்பம் தான். ஏன் அது வந்து சொல்லிடுறாங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு நீங்க 8,000 ரூபாய் பேக்கேஜ் எடுக்கிறீங்க, 24,000 ரூபாய் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுல வந்து ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய 8,000 ரூபாய் உங்களுடைய அசல் பணம், பிரின்சிபல் அமௌண்ட். ரெண்டாவது இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்துட்டு உங்களுடைய லாபம். மூணாவது இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொழிலுக்கு வந்து ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கான விஷயங்கள். ஸோ அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொழிலுங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் மட்டுமே தான் நீங்க வந்து பெரிய லெவலில் சக்சஸ் ஆக முடியும். அப்படிங்கிற பட்சத்துல வந்துட்டு அந்த பேலன்ஸ் இருக்கக்கூடிய 8,000 ரூபாய் நீங்க வந்து ரீடாப் அப் பண்ணீங்க. ரீடாப் அப் பண்ற பட்சத்தில் மறுபடியும் உங்களுக்கு அதே 3 மடங்கு பணத்தை உங்களோட வேலெட்ல வந்து ஆட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி நீங்க கம்பல்சரி 2 பேர்த்த ரெஃபரல் பண்ணால் மட்டுமே தான் அந்த போனஸ் இன்கம் அப்படிங்கிறது உங்களால நீங்க எடுக்க முடியும். அது வந்து கம்பெனியோட கண்டிஷன் இருக்கு. அதே மாதிரி நீங்க எந்த பேக்கேஜ் ஃபர்ஸ்ட் உள்ள ஜாயின் பண்ணி உள்ள வரீங்களோ அதுக்கு மட்டுமே தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராடக்ட் கிடைக்கும். ரெண்டாவது நீங்க டாப் அப் பண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ ஃபர்ஸ்ட் வரும்போது நீங்க என்ன பேக்கேஜ்ல உள்ள வரணும் அப்படிங்கிறத நீங்களே டிசைட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கம்பெனியோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மீறி யாராவது இங்க ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா, அவங்க ஒரு ராங் கமிட்மெண்ட் கொடுத்து பிசினஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா, இல்ல கம்பெனிக்கு அகேன்ஸ்ட் எதை பண்ணாலும் அவங்களோட ஐடி வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி டிஸ்க்ளோஸ் பண்ணிடுவாங்க கம்பெனி. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விருப்பப்பட்டு தான் நம்ம உள்ள வரோம்.
பில்லு பாக்ஸை பத்திரமா வச்சுக்கோங்க. ஃபோன் ஏதாவது ப்ராப்ளம்னா ரெண்டுமே கேட்பாங்க.
ஸோ கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா distributor who wish to join the company are requested to familiarize themselves with the terms of company subject change and join.
ஒரு
So கம்பெனியோட ஹெட் ஆஃபீஸ் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா 25 4th floor 6th main Gandhi Nagar, Bangalore. So கம்பெனியோட ஹெட் ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல இருக்கு. கம்பெனியோட இமெயில் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா btmhomeappliance@gmail.com.
3 மணி நேரம்
ஓகேங்களா? ஸோ நான் ஃபாலோ பண்ண ஃபார்முலா வந்து உங்களுக்கு நான் சொல்லிட்டேன்.
சார்ஜ் வந்து 3 மணி நேரம் அந்த மாதிரி மட்டும் போடுங்க. 3 மணி நேரம் 3 மணி நேரம்
ஸோ இதன்படி நீங்க பண்ணீங்க அப்படின்னா நீங்களும் சரி, உங்களுக்கு கீழே வரக்கூடிய மக்களும் சரி, இந்த பிடிஎம் நிறுவனத்துல வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து போனா ஒரு சக்சஸ் அடைய முடியும்.
நைட் ஃபுல்லாக போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மட்டும்
ஓகேங்களா? ஓகே, எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த இந்த நேரத்துல என்னுடைய நண்பருக்கு இந்த நேரத்துல நன்றி தெரிவிச்சுக்கிட்டு, எனக்கு இந்த கம்பெனி மூலியமா ஒரு சக்சஸ் ஆகிறதுக்கு கைட் பண்ண அனைத்து லீடர்களுக்கும் இந்த கம்பெனியோட எம்டிக்கு மிஸ்டர் தீபக் சாருக்கும் இந்த நேரத்துல வந்து மனமார்ந்த நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா ஸோ நம்மளுடைய நிறுவனத்தோடைய எம்டி மிஸ்டர் தீபக் சார் அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஸ்பீச் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் பேசுவாரு. ஸோ அவங்க நம்ம எல்லா சார்பாகவும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்துட்டு தீபக் சார் இன்வைட் பண்ணலாம். Let me welcome sir.
Thank you sir. அனைவருக்கும் பிடிஎம் குரூப் ஆஃப் கம்பெனியின் சார்பில் மாலை வணக்கம். பிடிஎம் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை உண்மையாவே நம்ம வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பார்க்க முடியுது. ஒவ்வொரு நாளும் அதனுடைய அடுத்த கட்ட நகர்வு வந்துட்டு ரொம்ப அழகா இருக்கு. நம்மளுடைய வளர்ச்சி அப்படின்றது நம்மளுடைய வருமானம், நம்மளுடைய அடுத்தது வந்துட்டு நம்ம செய்யக்கூடிய வேலை, இதுதான் நம்மளுடைய வளர்ச்சியா இருக்கும். அப்படி நம்மளுடைய ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய வேலையும் அந்த வளர்ச்சிக்கான ஒரு வேலையா இருக்கு. பிடிஎம் நிறுவனத்துல அனைவரும் ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு வருமானத்தை எடுத்து அந்த பொருளாதார மாற்றம் அப்படின்றது வந்துட்டு நம்மளுடைய வார்த்தைகளால் மட்டும் இல்லாம இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்மளுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு விஷயம்,
மாமியார் ஊருக்கு போயிட்டாங்களா?
ஒவ்வொரு நாளும் நம்ம செய்யக்கூடிய ஒரு செலவை வருமானமாக மாற்றக்கூடிய ஒரு வேலையில நம்ம இன்னைக்கு இறங்கியிருக்கோம். BTM நிறுவனம் இது ஒரு மக்களுக்கான ஒரு நிறுவனம். இந்த மக்களுக்கான ஒரு நிறுவனத்துல நம்மளுடைய பங்களிப்பும் நம்மளுடைய உழைப்பும் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை நோக்கி தான் அங்க பயணம் செஞ்சிட்டு இருக்குது. போன மீட்டிங்ல வந்து நம்ம பேசின ஒரு 2-3 விஷயங்கள் வந்துட்டு நம்ம வந்துட்டு எப்படி நம்ம வந்துட்டு ப்ரோக்ராம நம்ம எப்படி நடத்தணும், நம்ம வந்துட்டு அதற்கு அடுத்தது நம்மளுடைய மார்க்கெட்டிங் பிளானை எப்படி நம்ம கொண்டு போகணும் அப்படின்றத பத்தி நம்ம போன ப்ரோக்ராம்ல நம்ம பேசணும். அது உண்மையாவே ஒரு பெரிய ஒரு சக்சஸ் ஃபார்முலாவே இருக்கு. அது ஃபீல்டுல போய் நம்ம பேசின நிறைய லீடர்ஸ் வந்துட்டு நமக்கு ஒரு பெரிய அந்த அனுபவத்தை பத்தி நம்ம கிட்ட பகிர்ந்துகிட்டாங்க. பணம் அப்படின்ற ஒரு பிரதானத்தை வந்து நம்ம பேசும்போது அது சாத்தியமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாத்துக்குள்ளேயும் இருந்துகிட்டே இருந்தது. ஆனா இங்க பொருளை மட்டுமே நம்ம பிரதானமா வச்சு நம்ம பேசும்போது எங்களுடைய நிறுவனத்துல இந்த மாதிரியான ஒரு ப்ராடக்ட் இருக்கு, நீங்க வாங்குங்க அப்படின்னு சொல்றாங்க. அது வந்துட்டு நமக்கு ஒரு பெரிய வருமான வாய்ப்போட இருக்கு அப்படின்னு சொல்லும்போது உண்மையாவே அதை மக்கள் ரொம்ப அழகா அதை ஏத்துக்கிட்டு ஒரு மிகப்பெரிய அளவுல வந்துட்டு அதுக்கான வெற்றியும் அடைஞ்சிருக்காங்க. ஐடிஸ் எல்லாமே நிறைய வந்துட்டு இருக்கு. நம்மளுடைய வளர்ச்சியை உண்மையாவே நம்ம ஃபீல்டுல இறங்கி இப்ப நம்ம பார்க்கும்போது கண்டிப்பா உணர முடியும். நிறுவனத்தை பொறுத்தளவு மக்களுக்கு என்ன மாதிரியான ஒரு வேலைகளை செய்தா இந்த இடத்துல மக்கள் வந்துட்டு எளிமையா வந்துட்டு பிசினஸ் எடுக்க முடியும் அப்படின்றத வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்துட்டு முடிவு எடுத்திருக்கு. அதே போல நம்மளுடைய இ காமர்ஸ்னுடைய நம்மளுடைய பே அவுட் ஆகட்டும், இது எல்லாமே ரொம்ப எளிமையா நமக்கு வந்துட்டு கிடைக்கும் வகையில வந்துட்டு நம்ம அந்த பிளானை வந்து நம்ம கொண்டு வந்து வச்சிருக்கோம். அதற்கு அடுத்தது நம்மளுடைய இந்த ப்ரோக்ராம் ஒரு மிகப்பெரிய அளவுல வந்துட்டு வெற்றி அடைகிறதுக்கும் நம்மளுடைய ப்ரோக்ராம் உடைய இந்த வளர்ச்சி அப்படிங்கிறது
ஒயிடு தான்
வேஸ்ட் பண்ணிட்டாருங்க அபிஷேக் சர்மா.
அவனுக்கு எப்படியும் தெரிஞ்சிருக்கும் பேக்ல மட்டும்.
சென்னையில நடக்கக்கூடிய இந்த ப்ரோக்ராமுடைய ஒரு பெரிய மாற்றம் இன்னைக்கு இந்தியா முழுவதும் நம்மளுடைய நிறுவனத்தினுடைய அடையாளமாக வந்துட்டு அந்த ப்ரோக்ராம் அமையும்.
வைடு கொடுத்திருக்காரு. ஆனா இப்ப கண்டிப்பா ரிவ்யூ எடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
மிக விரைவில் வந்துட்டு நிறுவனம் செய்யக்கூடிய இன்னொரு மிகப்பெரிய ஒரு வேலை என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நம்ம வந்து ஒரு பெரிய அளவுல ஒரு ஸ்டால் வந்துட்டு நம்ம போட போறோம்.
கமெண்டேட்டர்ஸோட தேர்ட் அம்பையர் தான் இன்னும் நிறைய வாய்ப்பு இருக்கு முதல் 3 பாலுக்கு.
அந்த ஸ்டால் பண்ணும்போது நமக்கு தெரிஞ்ச மக்களை அந்த இடத்துல நம்மளுடைய ப்ராடக்டை வந்துட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ண வைக்கலாம். அதற்கு அடுத்தது நிறுவனத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு விளம்பரமா அது வந்துட்டு அமையும். மக்களுக்கு வந்துட்டு இன்னைக்கு நிறுவனம் சந்தையில வந்துட்டு இறங்கி நம்ம வேலை செய்யும் போது அது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அளவுல வரவேற்பு இருக்கும்.
Ball is clearly within the
இதற்கு வந்துட்டு நம்மளுடைய அனைத்து பிடிஎம்னுடைய அங்கத்தினரும் வந்துட்டு ஒரு உறுதுணையோட நம்ம பகுதியில் அது நடக்கும்போது அதை முன்னிலை நின்று அதை நம்ம நடத்தணும் அப்படிங்கிறது இங்க நம்ம பிடிஎம்னுடைய அனைத்து உறுப்பினர்களுக்கையும் நான் வந்துட்டு
ரெண்டு பால் தான் இருக்கு. ஒரு வைடு, ரெண்டு வைடுக்கு ரிவ்யூ. பேட்ல இருந்து போகுது சிக்ஸ்.
தகவலை வந்துட்டு சொல்லிக்கிறேன்.
மழைன்னு பேசும்போது வைடுக்கு பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்கு.
நம்மளுடைய வெற்றி ஒரு மிகப்பெரிய அளவுல வந்துட்டு அந்த ஆலமரம் போல வந்துட்டு இருக்கும்.
பேட்ல முதல் பஞ்ச்
எல்லாமே மும்பை இந்தியன்ஸ் பேர் போயிருக்கு அபி. இந்த இன்னிங்ஸ் கண்டிப்பா அப்செட்டா இருப்பார் அபிஷேக் சர்மா.
அனைவருடைய ஒத்துழைப்பும் மக்களுடைய மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையும்
புவி ரேஸ் லைன் பார்க்குறோம். அர்புல் சிங் உள்ள போயிருக்காரு.
நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாளரா மாத்தணும் அப்படின்னு இந்த நேரத்துல வந்துட்டு உங்ககிட்ட பதிவு பண்ணிட்டு
மயங்க் அகர்வால் மறுபடியும் உள்ள வந்திருக்காரு. Top order Abhishek Sharma followed by in form Nitish Kumar Reddy, Heinrich Klaasen, finisher Abdul Samad
இந்த ஒரு மாலை நேரத்துல வந்துட்டு இந்த ப்ரோக்ராம நடத்திட்டு இருக்க நம்மளுடைய மணி சாருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி பாராட்டும்.
and அவங்களோட bowling lineup, strong bowling lineup Arpul, Bhuvi and
அவருக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய அனைத்து லீடர்களுக்கும் என்னுடைய மிகப்பெரிய ஒரு நன்றி. ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய நிறுவனத்தினுடைய வளர்ச்சிக்காக இங்க அயராது உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் தலைவணங்கி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
Slightly low bounce, but Nuwan Thushara வச்சு நீங்க ஜட்ஜ் பண்ண முடியாது.
நன்றி.
ஏன்னா சைட்ல இருந்து போடக்கூடிய ஒரு போலர்.
எக்ஸாக்ட்லி அபி. ஏன்னா சைட்ல இருந்து போடுவோம், அந்த பவுன்ஸை ஜட்ஜ் பண்ண முடியாது. மும்பை இந்தியன்ஸ் அணியை பார்க்குறோம். சிராக் கோட்ஸே இந்த கேம் கிடையாது. அன்ஷுல் கம்போஜ் உள்ள வந்திருக்காரு. ஹரியானாவை சேர்ந்த ஒரு டெபுட்டன். மற்றபடி ஒரு சேஞ்சஸும் கிடையாது. Same batting order
Mani sir.
followed by one spinner Piyush Chawla, experience spinner.
Okay sir, okay.
Sir கேக்குதா?
பண்ணிடுறோம். அன்ஷுல் கம்போஜ்
கேக்குதுங்க சார்.
ஓகே சார்,
அவரோட பேரு.
முடிச்சுக்கலாம் sir.
திருப்பி சரியான டைமிங் இல்ல,
Okay sir, Senthil sir பேசுவோம்.
Thank you sir.
மறுபடியும் low bounce.
Sir thank you sir.
இப்படிதான் போன மேட்ச் நீங்க அவரோட ஆக்ஷனை வச்சு ஜட்ஜ் பண்ண முடியாது விக்கெட்டோட பவுன்ஸை.
Sir, இவ்வளோ நேரம் நம்ம இவ்வளோ அற்புதமான மீட்டிங்கை நடத்தி கொடுத்துருக்காரு மணியானந்த் சார், எம்டி சார் நன்றி. இதை நீங்க ஃபாலோ பண்ணி அனைவரும் வந்து நீங்க உங்க வாழ்க்கையில அப்ளை பண்ணி எல்லாம் வெற்றி பெற வேணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசைகள்.
ஒரு ஸ்லைட்லி எஸ்ஆர்ஹெச்க்கு இன்ட்ரெஸ்டிங் ஏன்னா
மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில உங்களுடைய புது நண்பர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அறிமுகப்படுத்துங்க.
பிளேயரா உள்ள
மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thank you sir. எல்லாருக்கும் வணக்கம் சார்.
கூட ரெண்டே ரெண்டு ஃபார்ம்ல தான் ஆடுறான்.
Thank you.
Bowling wicket
Thank you sir, thank you, thank you.
கடைசியில அப்படின்னா ஷெப்பர்ட்.